Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருநெல்வேலி ஸ்டைலில் சூப்பராக சால மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், மூணு சில் தேங்காவையும் கட் பண்ணி இது கூட கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிடலாம். தாளிப்பு ஃப்ளேவர் வர்றதுக்காக கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூட கருவேப்பில் சேர்த்துருக்கிறேன். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், வெங்காயம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கிறேன். மசாலா தூளுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான், வேறு எந்த மல்லிப்பொடியோ வேறு எந்த ஒரு மசாலாவுமே நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு உள்ளே சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் புளி கரைச்சி சேர்த்துருக்கிறேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி மாங்காய் போட போகிறேன், அதனால் புளியோட அளவு கம்மியாக எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் புளிப்பு, காரம், உப்பு மூணுமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். தே பத்தலைன்னா அதை அப்படி போட்டுக்கலாம். நம்ம இப்போ நல்லா கொதித்து ஒரு பாதி அளவு வற்றுனதுக்கப்புறம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சால மீன் வந்து உள்ளே சேர்த்துக்கிடலாம். இனி நம்ம நல்லா மசாலா எல்லாம் வற்றி நமக்கு குழம்பு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். எதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. கரண்டியை வச்சு லைட்டாக வேணால் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், அல்லது உடஞ்சி போயிடும். அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.